ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தா வாங்க பார்க்கலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து வெண்டைக்காய் வந்து 150 கிராம் எடுத்து நல்லா கழுவி தொடச்சிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சு அதை சேர்த்துருக்கேங்க. எண்ணெயில் நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க தனியாக. வெண்டைக்காயை வதக்கி இன்னொரு பிளேட்டில் மாற்றி வச்சுட்டாங்க. திருப்பி அதே கடாயில் 2 ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா பொரிய வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். 2 தக்காளி, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு இது கூட சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இது கூட அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு வச்சு நல்லா அரைச்சிக்கோங்க. தக்காளி புளி பேஸ்ட்டை உள்ளே ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், 3 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு சிட்டிகை போல் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்து ஒரு டம்ளர் போல் தண்ணி ஊற்றிக்கோங்க. இது நல்லா கொதித்து தண்ணி கொஞ்சம் வற்றி பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கொதித்து வத்தட்டுங்க. தண்ணி கொஞ்சம் வற்றி மசாலாலாம் பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இப்போ இதில் வதக்கி வச்ச வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காயை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டும். 3 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் வற்றி மசாலா வாசனையெல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு செம்மையாக இருக்குது பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். சூப்பரான வெண்டைக்காய் தொக்கு தயாருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. அருமையாக இருக்கும். வெரைட்டி ரைஸுக்கு சாப்பிட்லாம். ஒயிட் ரைஸுக்கு நெய் விட்டு இது போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டா அருமையாக இருக்குங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.